Alarmagal Astro சேனல் வாயிலாக உங்கள் JOTHIDA ACHARYA SRI.KANDASWAMYயின் வணக்கங்கள். ஓம் நம சிவாய. நேயர்களே, இன்று நாம் பார்க்க போகும் பதிவில் நட்சத்திர வரிசையில் 10வது நட்சத்திரமான மகம் நட்சத்திரத்தின் பிறப்பு சூட்சுமங்கள், தொழில்முறை மேன்மைகள், வாழ்க்கையில் வரக்கூடிய ஏற்ற இறக்கங்கள் மற்றும் பொருளாதாரம் பற்றி விளக்கமாக இதில் பார்க்கலாம். மகம் நட்சத்திரம் இருப்பது சிம்ம ராசியில். காலபுருஷ தத்துவத்தில் ஐந்தாவதாக வரும். சிம்ம ராசியில் முதலாவதாக வரக்கூடிய முழுமையான நட்சத்திரம் ஆகும். இந்த மகம் நட்சத்திரம் கேதுவின் இரண்டாவது நட்சத்திரமாகும். முதலாவது அஸ்வினி நட்சத்திரம் மேசத்தில் வரக்கூடியது. சிம்மராசிக்கு அதிபதி சூரியன், மகம் நட்சத்திர அதிபதி கேது. இந்த இரண்டு கிரகங்களின் திறன் மிக பலமாக வெளிப்படும் வண்ணம் இதில் பிறந்தவர்கள் இருப்பார்கள். தலையில்லாத உடல் மட்டும் கொண்ட சாயா கிரகம்தான் கேது. ஞானத்தின் திறவுகோலாக விளங்குபவர், பற்றில்லாத தன்மையை அளிப்பவர். சூரிய கிரகமோ உலகுக்கே ஒளி சேர்க்கும் கிரகமாகும். அனைத்து கிரகங்களும் ராகுவும் கேதுவும் சேர்ந்தே சூரியனைத்தான் சுற்றி வருகிறது. ஆளுமையின் மொத்த உருவம் தான் சூரியன். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இரண்டும் கலந்த தன்மை மிகுதியாக இருக்கும். ஒரு விஷயத்தில் வெற்றி பெற வேண்டும் என்றால் அதற்கான பொறுமை, அறிவு, அறிவு சார்ந்த ஆழ்ந்த ஞானம், அதில் உள்ள சூட்சமங்கள், நெளிவு சுழிவுகள் போன்றவற்றை கேது வழங்கும். சூரியனோ ஆளுமை திறன், வியூகம் அமைக்கும் முறை, எங்கு ஆரம்பித்து எங்கு முடிக்க வேண்டும் என்ற தெளிவான நிலைப்பாடு, ஒரு விஷயத்தில் வெற்றி பெற வேண்டுமெனில் என்ன தேவைகள், அதை அடையும் தைரியம், அடைந்த பிறகு அதை எவ்வாறு வழிநடத்தி கொண்டு செல்ல வேண்டும் என்ற திறமைகளை தருகிறது சூரியன். ஆகையால் ஜகத்தை ஆளும் திறன் கொண்டது என்பதில் தவறே இல்லை. இந்த மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பல துறைகளில் மிக முக்கியமாக ஆளுமை திறனுடன் பெரிய அளவில் திகழ்கிறார்கள் என்பதால் இந்த நட்சத்திரத்திற்கு ஜகத்தை ஆளும் நட்சத்திரம் என்ற பெயரும் உண்டு. இயற்கையாகவே சிம்மராசிக்காரர்கள் அதிகாரம் செலுத்தும் எண்ணம் மிகையாக இருப்பவர்களாக வளர்ந்திருப்பார்கள். அதில் மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களோ அதிகாரிகளையே அதிகாரம் செய்யும் பதவியில் உயர்வார்கள். ஐந்தாவது ராசியான சிம்மத்தில் வருவதாலும் ஐந்தாம் வீடு என்பது கலைநுட்பத்தை மற்றும் கேளிக்கைகளை குறிப்பதாலும் இவர்களுக்கு உடலை கொண்டு வெளிப்படுத்தக்கூடிய கலைகளான நாட்டியம், இக்கால நடனங்கள், விளையாட்டு விஷயங்களோடு உடலை அழகுபடுத்திக் கொள்ளும் திறன் இவர்களுக்கு அதிகம் இருக்கும். சுக்கிரனின் பதிவையும் இந்த நட்சத்திரம் பெற்றுள்ளது. இந்த நட்சத்திரத்தின் கணம் ராட்சச கணமாகும் என்பதால் பிடிவாத குணம், நினைத்ததை அடைய வேண்டும் என்ற வெறி, வேட்கை, எதையும் சாதிக்க வேண்டும், சுதந்திரமாக இருக்க வேண்டும் என்ற மனப்பான்மை, சுறுசுறுப்புடன் காரியங்களை செய்வது, நேர்மறை சிந்தனை, கடவுள் நம்பிக்கை, ஆன்மீக சிந்தனை அதிகம் கொண்டவர்களாக இவர்கள் திகழ்வார்கள். பூரம் மற்றும் உத்திரம் நட்சத்திரத்திற்கு சிம்மராசியில் சூரியனால் கிடைக்கக்கூடிய வலிமையை காட்டிலும் மகம் நட்சத்திரத்திற்கு 2-3 மடங்கு அதிகம் என்றே சொல்லலாம். அதனால் எப்பேற்பட்ட எதிரிகளையும் தங்களுடைய சாதுர்த்தியத்தாலும் மற்றும் சாமர்த்தியத்தாலும் வீழ்த்திவிடும் திறமை இவர்களுக்கு இருக்கும் என்பதால் இவர்களை வீழ்த்த இன்னொரு மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் துணை வேண்டும் என்பது உண்மையே. இந்த நட்சத்திரக்காரர்கள் கேதுவின் தசாவில் பிறந்தாலும் அடுத்து வரக்கூடிய சுக்கிர மகா தசைதான் இவர்களை முழுமையாக உருவாக்கும். இந்த சுக்கிரன் தசாவில் தான் ஆரம்ப படிப்பு, மேல் படிப்பு, வேலை மற்றும் தொழில் என்ற அனைத்தையும் நிறைவாக பெறுவார்கள் என்பதால் சுக்கிர கிரகத்தின் நளினமும் சேர்ந்தே பிரதிபலிப்பார்கள். ஆகையால் சிறுவயதிலிருந்தே கேளிக்கை, நடனம், நாட்டியம், கவிதை எழுதும் திறமை, கதை, கட்டுரை எழுதுதல் போன்றவற்றில் சிறந்து விளங்கி பெயர் வாங்கக்கூடியவர்களும் இவர்கள்தான் என்பதில் மிகையல்ல. இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு அதிதேவதையாக விநாயக பெருமானையும் பித்ருக்களையும் குறிப்பிடுகிறார்கள். ஒரு சில மூல நூல்களில் மட்டும் ஆதித்யன் என்ற சூரியனையே குறிப்பிடுகிறார்கள். மேலை நாடுகளில் ஆங்கிலத்தில் இந்த நட்சத்திரத்தை ரெகுலஸ் அல்லது லியோனிஸ் என்று அழைப்பர். விண்மீன் கூட்டத்தில் 9 நட்சத்திரம் கொண்டு விளங்கினாலும் அதில் ரெகுலஸ் என்ற 5 நட்சத்திர கூட்டத்தையே முதன்மையாக எடுத்துக்கொள்கின்றனர் ஆங்கிலேயர்கள். டெனிபோலா என்ற நட்சத்திர கூட்டமைப்பு இரண்டாம் பட்சமாகவே எடுத்துக்கொள்ளப்படுகிறது. சமஸ்கிருத வார்த்தைகளில் மகா நட்சத்திரா என்று அழைக்கப்படும். இந்த நட்சத்திரத்தை சார்ந்த பறவை ஆண் கழுகு, விலங்கு எலி, மரம் ஆலமரமாகும். இவர்களுடைய ஜாதகத்தில் சுக்கிரன் நல்ல ஸ்தான பலம் கொண்டு நட்பான வீட்டிலோ ஆட்சி உச்ச பலமாகவோ இருந்தால் இவர்களின் வாழ்க்கையில் முதல் படியான படிப்பு, ஆரம்ப கால வளர்ச்சி, முதன் முதலில் நுழையக்கூடிய வேலை அல்லது ஆரம்பிக்கக்கூடிய தொழில் அருமையாக அமைந்துவிடும். அதே சமயம் சுக்கிரன் என்றாலே ஈர்ப்பை தரும் என்பதால் இவர்களுக்கு சுக்கிர தசையில் காதலும் எட்டி பார்க்கும் என்றே சொல்லலாம். ஒன்று, இவர்கள் மனதில் காதல் வரும், அல்லது இவர்களை பார்த்து இவர்களுடைய அழகில் மயங்கி நேர்த்தியை கண்டு மற்றவர்களுக்கு இவர்கள் மீது காதல் வரும். இதுவும் இவர்களுக்கு அடிஷனலாக ஒரு கர்வத்தை தரும் என்றால் அது மிகையாகாது. அதே சமயம் இவர்கள் இதை வாழ்க்கை முழுவதும் இனிமையாக அனுபவிக்க முடியுமா என்று பார்த்தால் அங்கதான் கேது விளையாடுவார். கேது ஞானக்காரகனாக இருந்து பற்றற்ற நிலையை உருவாக்குவதாலும் சூரியன் தன் பங்குக்கு சுக்கிரனுக்கு பகைமையை ஏற்படுத்துவதாலும் பலரும் காதலில் தோல்வி அடைவது, சண்டையிட்டு பிரிவது, அதனால் வரக்கூடிய மன வருத்தம் என்று கஷ்டப்படுகிறார்கள். இது இவர்களுக்கு சாதாரணமாகவே நடக்கும். இதற்கு அடுத்து வரக்கூடிய சூரிய மகா தசை 6 வருடங்கள் இருக்கும். சுக்கிர மகாதசைக்கு பிறகு வரக்கூடிய சூரிய மகாதசை இவர்களை பொருளாதாரம் ஈட்டும் பொறுப்புகளுக்குள் கொண்டு செல்லும். இந்த காலத்தில் அதிகமான நபர்களுக்கு திருமண பந்தம் ஏற்பட வாய்ப்புகள் உண்டாகும். இவர்களுக்கு சூரியன் ஸ்தானபலம் கெடாமலும் நல்ல ஒரு இடத்தில் இருக்கும் பட்சத்தில் இவர்கள் ஆட்சியாளராக, ஒரு கம்பெனியையே நிர்வகிக்கக்கூடிய சிஇஓவாக அல்லது அரசு வேலையில் பெரிய பதவி வகிப்பவராக மாறுகிறார்கள். ஆனால் குடும்ப ரீதியாக பார்க்கும்போது தந்தையின் உறவுகளில் பாதிப்பு, தந்தைக்கு பெரிய இழப்பு ஏற்படுதல், பெண்களாக பிறந்திருந்தால் தந்தை நோய்வாய்ப்படுதல், ஆண்களுக்கு தந்தை ஏற்படுத்திய கடனை சுமக்க வேண்டிய கட்டாயம் ஏற்படுகிறது. அடுத்து வரக்கூடிய சந்திர மகாதசை 28 வயதிலிருந்து 33 வயதிற்குள் இவர்களுக்கு வரும். இந்த காலத்தில் சந்திரனோ சிம்மத்தில் கேதுவின் நட்சத்திரத்தில் இருக்கும். இந்த தசையில் சந்திரன் சுபத்துவமாக தனக்கு முன் வீட்டிலும் பின் வீட்டிலும் நல்ல கிரகங்கள் இருந்து குருவின் பார்வை பெற்று எந்த பாவத்துவமும் அடையாமல் இருந்தால் இவர்களின் 10 வருட சந்திர தசை இவர்களுக்கு பிறப்பின் ரகசியத்தை பூர்த்தி செய்துவிடும். வாழ்க்கையில் நினைத்ததை சாதிக்க செய்வது, திருமண வாழ்க்கையில் நிம்மதி, சொத்து வாங்குதல், வண்டி வாகன யோகங்கள், வெளிநாட்டு பயணங்கள் என்று அனைத்தையும் அனுபவிப்பார்கள். இந்த மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு வாழ்வியல் சூட்சமங்களின் அடிப்படையில் இதில் வரும் 4 பாதங்களில் பிறந்தவர்களுக்கு எப்படிப்பட்ட தொழில்கள் அமையும் என்பதை இப்போது பார்க்கலாம். மகம் நட்சத்திரம் முதல் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு நவாம்சத்தில் சந்திரன் மேசராசியில் அமர்ந்திருக்கும். மேசம் செவ்வாயின் வீடு. இங்கே சூரியனுக்கு உச்ச வலிமை ஏற்படும் என்பதாலும் இந்த பாதத்தில் பிறந்தவர்களுக்கு அரசியல், அரசாங்க மேல் பதவிகள், அரசாங்க கான்ட்ராக்ட் தொழில்கள், அரசு அதிகாரிகளிலேயே நிலம் சம்பந்தப்படக்கூடிய விஷயங்கள், நில ஆய்வு அதிகாரிகள், நில பதிவுத்துறை, பட்டா சிட்டா கணக்குகளை பாதுகாக்கும் வருவாய்த்துறை, கல்குவாரிகள், மண்குவாரிகள், நிலக்கரி சுரங்கங்களை நிர்வகிக்கக்கூடிய பதவிகள், வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை, நகராட்சி நிர்வாகம், பொதுப்பணித்துறை, கட்டிட பொறியியல் துறை, நிலம் மற்றும் எஸ்டேட் போன்ற துறைகளிலும் அரசு அல்லாத தனியார் வகையில் வீடு கட்டி கொடுக்கக்கூடிய கான்ட்ராக்ட் பிசினஸ், பெரிய பெரிய உருக்காலை தொழிற்சாலை நடத்துதல், சிமெண்ட் தொழிற்சாலை நடத்துதல், ஜல்லி உற்பத்தியாளர்கள் என்று பல துறைகளில் சிறந்து விளங்குவார்கள். இந்த மகம் நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு சந்திரன் நவாம்சத்தில் சுக்கிரன் வீடான ரிஷபத்தில் இருக்கும். அப்படி இருக்கும்போது சுக்கிரனுக்கே உரிதான கலை மற்றும் கலைநுட்பமான விஷயங்களான இலக்கியம், நாட்டியம், சிற்பக்கலை, வரைதல், நடனம், இசை சம்பந்தப்பட்ட அனைத்தும் போக அழகியல் நிபுணர்கள், ஒப்பனையாளர்கள், கலைத்துறை, மீடியா, சினிமா, ஃபேஷன், டிராமா, புகைப்பட கலைத்துறை, மக்கள் தொடர்பு கொள்ளக்கூடிய தொழில்கள், மக்களை மகிழ்விக்கும் அனைத்து தொழில்களும், அதோடு அழகு சாதனம் தயாரிக்கக்கூடிய நிறுவனங்கள், வாசனை திரவியங்கள் தயாரிக்கக்கூடிய நிறுவனங்கள், சோப்பு தயாரிக்கும் தொழில்கள், மளிகை தொழில்கள், ஜவுளி தொழில்கள், நகைகளை வடிவமைத்து விற்பனை செய்யக்கூடிய தொழில்களோடு முடியாமல் அடுத்து சந்திரன் ரிஷபத்தில் உச்சகிரகமாவார் என்பதால் விவசாயம், விவசாய பண்ணை, பெரிய அளவில் குடிநீர் தயாரிக்கும் நிறுவனம் நடத்துதல், பால் உற்பத்தி, பால் பண்ணை நடத்துதல், பால் மூலமாக தயாரிக்கக்கூடிய உணவுப் பொருட்களை விற்பனை செய்தல், கமிஷன் மண்டிகள், கமிஷன் ஏஜென்சிகள் போன்ற தொழில்களும் இவர்களுக்கு சாதாரணமாகவே அமையப்பெறும். மகம் நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கோ நவாம்சத்தில் சந்திர பகவான் புதன் வீட்டில் மிதுனத்தில் இருப்பார் என்பதால் புதனுக்கு உரிதான கம்யூனிகேஷன் சார்ந்த தகவல் தொடர்பு துறைகள், தொலைத்தொடர்பு துறைகளான டெலிகிராம், போஸ்டல் டிபார்ட்மெண்ட், கைபேசி நிறுவனங்கள், வாக்குவன்மையுடன் தொடர்புள்ள வக்கீல் வேலைகள், பேச்சு திறனால் பொருளீட்டக்கூடிய ஒப்பந்ததாரர்கள், கான்ட்ராக்டர்கள் வேலைகள், பகுப்பாய்வு தொழில்கள், கன்சல்டிங், அக்கௌண்டன்சி, பேங்கிங் வேலைகள், மற்றவர்களுக்கும் மற்றும் மாணவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஆசிரியர் வேலைகள், எழுத்து தொழிலான கதை புனைதல், கட்டுரை எழுதுதல், கவிதைகள், பாடல் எழுதுதல் போன்ற வேலைகளிலும் நடிப்புடன் கூடிய சினிமா துறைகளிலும் இவர்கள் சிறந்து விளங்குவார்கள். நட்புக்கு முக்கியத்துவம் தரும் புதன் வீடானது மிதுனம் என்பதால் நண்பர்களுடன் கூட்டு சேர்ந்து தொழில் புரிதல், கேது பகவான் ஞானக்காரகன் என்பதாலும் புதன் பகவான் அறிவு வளர்ச்சிக்கு முக்கியமானவர் என்பதாலும் இந்த மூன்றாம் பாதத்தில் பிறந்தவர்கள் ஜோதிடக்கலை வல்லுநர்களாகவும் அதில் பெயர் பெற்றவர்களாகவும் உருவாகின்றார்கள். மேலும் விளையாட்டுத் துறைகளிலும் இவர்கள் சிறந்து விளங்குவார்கள். மகம் நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு சந்திரன் நவாம்சத்தில் தன் சொந்த வீடான சிம்ம ராசிக்கு விரயஸ்தானமான கடகராசியில் ஆட்சி பலத்துடன் அமர்கிறார். அதனால் இவர்களுக்கு சந்திரனுக்குண்டான தொழில்களில் விரைவில் தீரக்கூடிய, விரைந்து உபயோகிக்கக்கூடிய உணவு, நீர் சார்ந்த பொருட்களான அனைத்து விளைபொருட்களும், காய்கறிகள், கனிவகைகள், பூக்கள் போன்ற வியாபாரங்கள், பூக்கடை வைத்து வியாபாரம் செய்வது, டிரான்ஸ்போர்ட் தொழில்கள், அரசாங்கத்தில் மிலிட்ரியில் சேர்ந்து சம்பாதித்தல், டிஃபென்ஸ் துறையில் தன்னையே அர்ப்பணித்துக் கொள்வது, டிடெக்டிவ் ஏஜென்சி நடத்துவது, ஆராய்ச்சி வேலைகளில் ஈடுபடுவது மற்றும் மருத்துவத்தில் அறுவை சிகிச்சை நிபுணர்களாகவும் இவர்கள் சிறந்து விளங்குவார்கள். அடுத்து நாம மகம் நட்சத்திரத்தில் பாதம் வாரியாக குணாதிசயங்கள் எப்படி இருக்கும் என்பதை பார்க்கலாம். முதலில் முதல் பாதத்தில் பிறந்தவர்கள் சொத்து சேர்ப்பதில் மிக ஆர்வம் கொண்டவர்களாகவும், நல்ல அழகான தோற்றம் பெற்றவர்களாகவும், பிறரை வசீகரிக்கக்கூடிய குணங்கள் பெற்றவர்களாகவும், குடும்பத்தின் மீது பாசம் கொண்டு அடிக்கடி உணர்ச்சி வசப்படக்கூடியவர்களாக இருப்பார்கள்.
இரண்டாம் பாதத்தில் பிறந்தவர்கள் பிறருக்கு உதவும் இரக்க குணம் கொண்டவர்களாகவும் உறவினர்கள் மற்றும் அண்டை வீட்டாரின் மீது பாசம் கொண்டவர்களாகவும் இருப்பார்கள். அவ்வப்போது ஆத்திரம் அடைந்தாலும் அனுதாபமும் கூடவே இவர்களுக்கு அதிகம் உண்டாகும். மகம் நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு எந்த காரியத்தையும் எடுத்துவிட்டால் சாதித்து முடிப்பதில் வல்லவர்களாக இருப்பார்கள். சொன்ன சொல் தட்ட மாட்டார்கள். இனிமையான இல்லறம் நடத்துபவர்களும் இவர்களாகத்தான் இருக்கும். இன்னொரு வகையில் பற்றில்லாத துறவரம் என்று இரண்டு எல்லைகளுக்கும் இவர்கள் போவார்கள். நண்பர்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பதில் இவர்கள் வல்லவர்கள். அது மட்டும் இல்லாமல் கஷ்டப்படுபவர்களுக்கு உதவிக்கரம் நீட்டுவதில் இவர்கள்தான் முதன்மையானவர்கள் என்றே சொல்லலாம் இந்த நட்சத்திரத்தில். மகம் நட்சத்திரத்தில் நான்காம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு முன்கோபம் அதிகமாக இருக்கும். பொறாமை, பேராசை போன்ற குணங்கள் கொண்டவர்களாக இவர்கள் திகழ்வார்கள். ஆடம்பர வாழ்க்கையை அதிகம் விரும்புபவர்களாகவும் சுயநலவாதிகளாகவும் எப்போதும் தான் தான் முதன்மையாக திகழ வேண்டும் என்ற எண்ணத்துடன் வாழ்பவர்களாக இருப்பார்கள். இதே நான்காம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு சில பேருக்கு மட்டும் குணநலன்கள் மாறுவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. காரணம் என்னவென்றால் அவர்களுடைய ஜாதகத்தில் சூரிய கிரகம் நல்ல நிலையில் உச்ச நிலையிலோ அல்லது நட்பு வீட்டிலோ அமர்ந்திருப்பார். அதோட கேதுவும் நட்பான வீட்டில் அமர்ந்திருக்கும். ஆக மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தனித்தன்மையோடு தன்னை வளர்த்து கொண்டு அடுத்தவர்களை தலையிட விடாமல் தன்னம்பிக்கையோடு இளம் வயதிலேயே வீடு, மனை, வாகனம் என்ற சுகபோக வாழ்க்கையை அடைந்து வாழ்ந்தாலும் கூட பின்வரும் காலத்தில் நட்சத்திர அதிபதி கேதுவின் தன்மையான ஞானம் மற்றும் ஆன்மீகம் போன்ற பற்றற்ற நிலையில் தள்ளப்பட்டு தன் வாழ்க்கையில் எவ்வளவு அடைந்திருந்தாலும் வெறுமையை உணர்வார்கள். இவர்களுக்கு 65 வயதிற்கு மேல் வரக்கூடிய குருமகா தசையில் பலருக்கும் உதவும் எண்ணம் கொண்டவர்களாக திகழ்வார்கள். நேயர்களே, இது போன்ற தெளிவான ஆழ்ந்த விஷயங்களுடன் உங்களுக்காக அடுத்தடுத்து பதிவுகள் வரவிருக்கிறது. நீங்கள் புதிதாக அலர்மகள் அஸ்ட்ரோ சேனலை பார்ப்பவராக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க. உங்களுக்கு தெரிந்தவர்கள் மற்றும் நண்பர்கள் இந்த நட்சத்திரத்தில் பிறந்திருந்தால் அவர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நீங்கள் ஷேர் பண்ணக்கூடிய இந்த வீடியோ அவர்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் ஏதாவது ஒரு பாயிண்ட் இதில் கேட்டு அவர்கள் வாழ்க்கைக்கு உதவுவதாக அமையலாம். ஏற்கனவே சப்ஸ்கிரைப் செய்து இந்த சேனலை தொடர்ந்து பார்த்து ஆதரவு அளித்து வரக்கூடிய அன்பர்களுக்கும் புதிதாக பார்த்து மகிழ்ந்த அன்பர்களுக்கும் சேர்த்து என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய.